Hi guys, welcome to our channel. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இருக்க குரூப் டூ குரூப் ஃபோர் சிலபஸில் இருக்க தமிழ் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதில் சிக்ஸ்த்தில் நியூ புக்கில் இருக்க லாஸ்ட் இயல் வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா இயலுமே முடிச்சாச்சு. லாஸ்ட் இயல் பார்க்கலாம் வாங்க. மனிதம் ஆளுமை, ஆசிய ஜோதி, மனிதநேயம், முடிவில் ஒரு தொடக்கம், அணி இலக்கணம், திருக்குறள். ஆசிய ஜோதி பார்த்துடலாமா? இன்னுயிர் காப்போம்ல நம்ம பார்க்க போகிறது ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதின்ற புக்கு லைட் ஆஃப் ஏஷியா அப்படின்ற ஆக்சுவலி தமிழ் இங்கிலீஷில் லைட் ஆஃப் ஏஷியான்ற புக்கை தான் மொழிபெயர்த்து எழுதியிருக்காங்க. யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிக விநாயகர், கவிமணி தேசிக விநாயகனார். அதில் இங்கிலீஷில் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால். எட்வின் அர்னால். ஓகேவா, பார்த்துடலாம். ஆசிய ஜோதி அப்படின்றது யாரை பத்தின கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தர் அவருடைய கதை தான். அதுல ஒரு ப ஒரு குட்டியான ஒரு பார்ட் மட்டும் இதுல கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அரசு வாழ்க்கையிலேருந்து ஃபுல்லாவே திறந்து வந்துட்டு அரண்மனையை விட்டு வந்த புத்தர் பிரானை பத்தி தான் பார்க்க போறோம். பிம்பிசார மன்னனோட யாகத்துக்காக ஆடுகள்லாம் கொண்டு போயிட்டு இருந்தார் ஒரு வாட்டி. அப்போ ஒரு ஆடு மட்டும் அடிபட்டு வலியால துடிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த ஆட்டுக்குட்டியை நம்ம தோல்ல தூக்கிட்டு போயிட்டு இந்த யாகசாலை அந்த யாகசாலைக்கு போயிட்டாரு. அங்க போயிட்டு இந்த உயிர்கள்லாம் பாவம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள அறிவுறுத்தி உயிர்கள் எல்லாத்தையுமே காப்பாத்தினாரு. உயிர்கொலையை தடுத்தாரு. அந்த கதையை தான் இதுல சொல்லியிருக்காங்க. லைன்ஸ் முக்கியம் கிடையாது. இதுல இருக்க சொல்லும் பொருளும்லாம் பார்த்துக்கோங்க, நூல்வெளி பார்த்துக்கோங்க. ஓகேவா? கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை. இதுல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல ரெண்டு மூணு லைன் கொடுத்துருந்தாங்க. நீங்க எதுக்கும் அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே, துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளுமையா, வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவர்க்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா, யாரும் விரும்புவது இன்னுயிராம் அவர் என்றும் காப்பதும் அன்னதேயாம், பாரில் எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுதும் அறிந்திலீரோ, நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம், பாரினில் மாரி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திலீரோ, காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம், வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா, காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினேரோ, அம்புவி மீதில் இவ் ஆடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரல்லவோ? நம்பி இருப்பவர் கும்பி எறிந்திடல் நன்மை உமக்கு வருமோ ஐயா? ஆயிரம் பாவங்கள் செய்தெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ? தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா. அதான் அங்க போயிட்டு பிம்பிசார மன்னர்கிட்ட இப்படி சொல்றாரு. இது படிக்கும் போதே உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அந்த யாகசாலைக்கு போயிருக்காரா, யாகசாலைக்கு போயிட்டு இந்த மாதிரி பேசுறாரு. வாழ்கின்ற உயிர் உயிர்களை அழிப்பது இந்த உலகத்துல எல்லாருக்கும் எளிய செயல்தான். இருந்த உயிரை திருப்பி எழுப்புறதுதான் கஷ்டம், முடியாத செயல் அப்படின்னு சொல்றாரு. எல்லோரும் உயிரை பெரிதாக மதித்து பாதுகாக்கின்றனர். எறும்பு கூட தன் உயிரை காத்துக்கொள்ள பாடுபடுவது நீங்க அறிஞ்சிருக்கீங்களா? நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பதால் மட்டுமே பரந்த இவ்வுலகம் முழுமையும் ஆட்சி செய்ய முடியும். உலகில் மழை பெய்தால் வயல் பக்குவமாய் அடைவது நீங்க அறிஞ்சிருக்கீங்களா இல்லையோ? எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர். இவர் மறைபொருளை அறியாதவர் பிற உயிர்களை வருத்தி தாமும் துன்புறுவர். அதாவது எல்லா உயிர்களும் மதிச்சு வா வாழக்கூடியவங்க மட்டும்தான் ஒரு நேர்மையான வாழ்வு வாழறவங்க. மற்றவங்க எல்லாமே வருந்தி தாமும் துன்புறுவர் அப்படின்னு சொல்றாங்க. காடு மலை எல்லாம் மேய்ந்து வருகிறது ஆடு. அது தன் குட்டி வருந்திடும் வருக வகையில் பாலை எல்லாம் மக்களுக்கு தருகிறது. இதனை தீய செயல் என்று நீங்க நினைக்கிறீங்களா? எல்லா பக்கமும் போய் மேய்ஞ்சிட்டு வந்து ஆடு வந்து பால் நமக்கு தானே கொடுக்குது, இதெல்லாம் ஒரு தீய செயல்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த உலகில் ஆடுகளும் உங்களை நம்பிதான் இருக்கும் உயிர்கள் அன்றோ? நம்மை நம்பி இருப்பவரின் வயிறு எரியும் வகையில் நடந்து கொள்வதால் உங்களுக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆயிரம் பாவங்கள் செய்துவிட்டு ஆட்டின் உயிரை எடுப்பதால் பாவங்கள் நீங்கிடுமா? நீங்க எவ்வளோ பாவங்கள் செஞ்சுட்டு திடீர்னு வந்து ஒரு யாகம் இது கொடுத்தா நமக்கு சரியாயிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோட உயிரை பலி கொடுத்துட்டா நம்ம எல்லாமே சரியாயிடுமான்னு கேக்குறாரு. ஆகையால் தீய செயல்களை செய்யாதீர்கள், பிற உயிர்களை கொல்லும் செயலை செய்யாதீர்கள். இந்த பூமியை மகிழ்ச்சியற்றதாக மாற்றிடும் எண்ணத்தை உங்க உங்களை விட்டு நீக்குங்கள். இங்கு மக்களோடு சேர்ந்து மற்ற உயிர்களும் மகிழ்வோடு வாழ வழி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதோட சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். அஞ்சினர் பயந்தனர். அஞ்சினாலே பயம்னு நமக்கு தெரியும். ஸோ அஞ்சினர் பயன பயந்தனர். கருணை இரக்கம், வீழும் வீழ் விழும், ஆகாது முடியாது, நீள் நிலம் பரந்த உலகம், நீண்ட நிலம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி, பார் உலகம். நூல்வெளி பார்த்துடலாம். ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு நூல்வெளி. கவிமணி தேசிக விநாயகர் பத்தி நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. கவிமணின்ற பட்டம் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. தேசிக விநாயகர் எத்தனாவது நூற்றாண்டுல இருந்தவங்க படி கேட்டிருக்காங்க. அது மாதிரி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் தேசிக விநாயகர் தான். ஆசிரிய ஜோதி ஆங்கிலத்தில் மொழியில் எழுதினது எட்வின் அர்னால்டு. அவரோட இதுதான் லைட் ஆஃப் ஏஷியன் இவர் மொழிபெயர்த்து எழுதியிருக்கார். ஓகேவா? இது புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து மனித நேயம். மனித நேயம் அப்படின்னாலே நமக்கு தெரியும். ஒரு சின்ன மனித நேயன்றது ஒரு ஹியூமனிட்டின்னு சொல்லுவோமா? எந்த ஒரு விஷயத்துக்கும் பாவம் பார்த்து பாவம் பார்க்கறது தான் மனிதநேயம்னு சொல்லுவாங்க. இது மனிதநேயம் அற்ற செயல்னு சொல்லுவாங்க. மனிதநேயம்ன்றது எந்த உயிர்களையும் துன்பப்படுத்தாம வாழ்வதற்கான உரிமை, அறிவு, நன்றி நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல்ன்றது எல்லாமே வந்து மனிதநேயத்தில் தான் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. மனிதநேயம் பத்தி புறநானூறுல ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலும் உண்மையானே. இது புறநானூறுல கேட்டிருக்காங்க. இந்த லைன்ஸ் ரொம்ப முக்கியம். எதுல கேட்டிருக்காங்கன்னு கேட்பாங்க. ஓகேவா? இதுல மனிதநேயம் தொடர்பா வந்து மூணு தலைவர்கள் பத்தி பேசியிருக்காங்க. யார் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. வள்ளலார் யாருக்குமே தெரியாதவரே கிடையாது. வள்ளலார் வடலூர்ல இருக்க தர்மசாலையை இது பண்ணியிருக்காரு, சத்திய தர்மசாலையை. இவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு இது பார்க்கலாமா? ஒரு வாட்டி ஒரு ஒரு பயணம் நடந்து போயிட்டு இருக்காரு. நீண்ட தூரம் போய் களைப்பால வந்து ஒரு இடத்துல படுத்திருக்காரு. படுத்திருக்கும் போது திருடன் ஒருத்தன் வந்துட்டு அவர் காதுல இருந்து ஒரு பக்கம் கடுக்கன் இருக்கிறான். உடனே அவர் இல்ல எல்லாத்தையுமே யோசிச்சு பாத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனாலும் கண்ணு திறக்காம இருக்காரு. ஆனா அவருக்கு தெரியுது எல்லாமே. அவன் இன்னொரு கடுக்கன் எடுக்கிறதுக்காக திரும்பி அவராவே படுத்துக்கிறாரு. எடுத்துட்டு அவன் கிளம்பும் போது அவன் கூப்பிடுறான், ஐயா ஆஹ் தம்பி அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி இது ரெண்டுமே தங்கம், குறைஞ்ச விலையில வித்துறாதீங்க, அதிகமான இதுல வித்து வித்துருங்க, உங்களுக்காக தான் திருப்பி படுத்தேன், இதையும் கட்டிட்டு போகணும், ஒண்ணு எடுத்துட்டு போனா திருடன் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அதனாலதான் திருப்பி படுத்தேன் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தன்னோட தன்னை தன்கிட்ட கய வந்தவனை கூட அன்பு செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிதான் சொன்னாரு. அதே மாதிரிதான் அவரு யாருமே பசியா இருக்கக்கூடாது, பசிப்பினியை போக்கணும் அப்படின்னு சொல்லி வா சொல்லிதான் இந்த வடலூர்ல இருக்க சத்திய தர்மசாலையை தொடங்கி வைத்தார். அது இன்னைக்கும் வந்து அந்த நெருப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இவர் சொன்ன அந்த ஒரு லைன் ரொம்பவே முக்கியம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப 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 முக்கியம். யாரு சொன்னான்னு கேட்பாங்க, வள்ளலார். அடுத்து அன்னை தெரசா. அன்னை தெரசா அது மாதிரிதான் ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சைட்ல ஒரு ஆன்ட்டி, ஒரு அம்மா வந்து மூஞ்செல்லாம் மூடிக்கிட்டு கையில ஒரு பூனையோட படுத்திருக்காங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு போயிட்டு இவங்க கேக்குறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து தொழுநோயால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னை தொடாதீங்க, என்னை என்னை தொட்டா உங்களுக்கும் இந்த நோயெல்லாம் வந்துரும், என்னை எங்க வீட்லயே என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, நீங்க என்னை தொடாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அப்பையிலேருந்து தான் அவங்க வந்து தொழுநோயாளிகளுக்கு வந்து சேவை செய்யற இதை ஆரம்பிச்சாங்க. அது அவங்களுக்கு அப்பையிலேருந்தே ஒரு அன்னை தெரசானாலே ஒரு என்ன சொல்றது, உம் ஒரு அன்பானவங்க, மனித நேயமிக்கவங்க அப்படின்றது சொல்லலாம். ஆயிரக்கணக்கான நோயாளிகளை இவங்க குணப்படுத்திருக்காங்க. இவங்க வந்து அமைதிக்கான நோபல் பரிசும் பெற்றிருக்காங்க. ஓகேவா?
இந்த இதுக்காக தான் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றிருக்காங்க. இவங்களோட கூற்று பாருங்க, வாழ்க்கை என்பது நீங்க சாகும் வரைக்கும் கிடையாது, மற்றவர்கள் மனதில் நீங்க வாழும் வரைக்கும் வா நீங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க செத்துட்டாலும் நம்மளை பத்தி அவங்க பேசணும், அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது கைலாஷ் சத்யார்த்தி. இவங்க வந்து அன்னை தெரசாக்கு அடுத்து இவரும் நோபல் பரிசு பெற்ற ஒரு இந்தியர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க சின்ன வயசுல வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது ஒரு சாலையோரத்துல அவங்க அப்பாவும் ஒரு பையனும் மட்டும் உட்காந்துருக்காங்க, இதை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவன் மட்டும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் டீச்சர்ஸ் கிட்டயும் கேட்கறான், அவங்க அப்பா அம்மாட்டையும் கேட்கறான். அவன் கிட்ட இப்ப ஸ்கூல் போற அளவுக்கு காசு இல்லப்பா, அவனுக்கு இப்போதைக்கு ரொம்ப வறுமையில இருக்கான், அடுத்த வேளை சாப்பாடு கூட அவன் வேலை செஞ்சாதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். சொல்லும்போது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சின்ன வயசுல அவர்கிட்ட விதைச்ச விதை தான். அதுக்கப்புறமேட்டு அவர் எந்த குழந்தையுமே படிக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை தொடங்கினாரு. அந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் ஃபுல்லாவே அவர் ஒழிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. முப்பது ஆண்டுல எண்பத்தி நாலாயிரம் குழந்தை தொழிலாளர்களை அவர் மீட்டிருக்காரு. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நான் எத்தனை நாடுகள், நூத்தி மூணு நாடுகள்ல எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அவர் நடைப்பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி உரிமைக்காக நாடு நாடா அவரு நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய குடும்பம், குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம், உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? அடுத்து முடிவில் ஒரு தொடக்கம். இந்த புக்கு வந்து சிலபஸ் கிடையாது, இந்த இந்த படிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் இந்த உடல் உறுப்பு தானம் செய்யறாங்கல்ல, இப்ப பிரெயின் டெட்டே ஆயிட்டாலும் வந்து ஹார்ட் துடிச்சுக்கிட்டு இருக்கும், அந்த உடல் உறுப்பு கண்ணு இதெல்லாமே தானம் செய்யறாங்களா, அதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் யார் நம்ம இந்தியாவிலன்னு நினைக்கிறேன், இந்தியாவில தமிழ்நாட்டுலன்னு எனக்கு தெரியல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க தான் இவங்க தான் இது உடல் உறுப்பு தானம் பண்ணாங்க. அசோகன் புஷ்பாஞ்சலின்ற ஒரு டாக்டர் தம்பதிகள் தான். அவங்க பையன் ஹிதேந்திரன் அவங்களுடைய மூளை சவதமா அவங்களுடைய இதயத்தை வந்து உறுப்பு வந்து மாத்திருக்காங்க. அவரு அப்ப இறந்திருந்தாலும் இப்ப வரைக்கும் உயிரோட தான் இருக்கிறாரு, அந்த பொண்ணுக்கு இது ரூபத்துல உயிரோட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட சொன்னாங்க. அப்போ இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுவானது உடல் உறுப்பு தானம் செஞ்சது. இவர் பேரு ஹிதேந்திரன். அடுத்து அணி இலக்கணம். அணி அப்படின்னா என்ன? அணிகலன். அணிகலன்னா நமக்கு என்ன அணிகலன்னா கம்மலு மூக்குத்தி போட்டு வளையல் அது இருந்தா நம்ம அணிகலன் சொல்லுவோம், அழகா இது பண்றது. ஆனா கவிஞர்கள் அவங்களா இருக்காங்கல்ல, அந்த காலத்துல எழுதுனாங்க, அவங்களுக்கு அணிகலன்றது அணின்றது இலக்கணம், அந்த இலக்கணத்தை வச்சு பாடும்போது அவ்வளோ அழகா இருக்குமா செய்யுள், இன்னும் அழகாயிடுமா. அவர் எழுதுற செய்யுளே நல்லாதான் இருக்கும். அதனால அவங்க பாடல்ல இன்னும் அழகு சேர்க்கறதுக்காக, தன் கற்பனை திறத்துல புலமையில வந்து இன்னும் அழகு சேர்க்கறதுக்காக அணி இலக்கணம் யூஸ் பண்ணுவாங்களாம். அணின்றதுக்கு பொதுவா பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அழகுன்றது தான் பொருள். கவிஞர் தமது கருத்து சுவையோடு செல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை சுவைப்பட கூறுவதுதான் அணின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுல நமக்கு இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ரெண்டு அணி பத்தி நமக்கு சொல்லியிருக்காங்க. இயல்பு நவிற்சி அணி, அப்புறம் உயர்வு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணின்னா ஒரு பொருள் இருக்கிறபடியே சொல்றது. ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இருக்கிறத இருக்கிறபடியே சொல்றதுதான். ஆமா வந்தான் சாப்பிட்டான் போனான் அப்படின்னுட்டு அது மாதிரி சொல்றதுதான் தன்மை இயல் இயல்பு நவிற்சி அணி. அதாவது தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கண்ணுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கண்ணுக்குட்டி. அங்க தோட்டத்துல வெள்ளை பசு வந்து கண்ணுக்குட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அப்படியே இருக்கிறத இருக்கிறபடியே சொல்றதுதான் தன்மை நவிற்சி அணி. ஓகேவா? கொஞ்சம் கூட அவர் மிகைப்படுத்தி எதுவுமே சொல்லல. ஓகேவா? அதுவே உயர்வு நவிற்சி அணின்னு பாத்தீங்கன்னா ஒரு பொருளின் இக இயல்பை ரொம்ப மிகைப்படுத்தி அழகா இன்னும் அழகா எப்படி கூறலாம் அப்படின்னு சொல்றதுதான் உயர்வு நவிற்சி அணி. இதுல பாத்தீங்கன்னா குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, அதாவது குளிர்ந்த நீர், இது ஒரு அம்மா வந்து தாலாட்டு பாடுறதா வருது. குளிர் நீர்ல குளிச்சா குளிர் அடிக்குமா, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, வெந்நீர்ல குளிச்சா உடம்புல கருப்பாயிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது சொல்றாங்க. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, ஆகாய கங்கைன்னா சூடா இருக்கும் ரொம்ப வேணாம் அது மாதிரி சொல்றாங்க. பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. அதனால பாதாள கங்கை அப்படின்றத அது கொஞ்சம் மிதமான சூட்ல இருக்கும், எதுவுமே இருக்காது அப்படின்றதுனால அது பாடி அழைச்சாங்க உன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்றாங்க. அதாவது இயல்பை விட மிகுதிப்படுத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இதுல. அடுத்து அவ்வளவுதான், நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாவே முடிச்சாச்சு. இயல் நைன் வரைக்கும். கலைச்சொல் பார்த்துருவோமா? மனிதநேயம் ஹுமானிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பரிசு, சரக்குந்து லாரி. இதோட புக் பேக் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாவே நியூ புக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது செவன்த் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோல புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். Okay, thank you. For more information, for more updates, ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நமக்கு கமெண்ட் பண்ணுங்க, பிங் பண்ணுங்க, நான் கிளியர் பண்ணிடுறேன். Kalvimaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.